மக்கள் நலனை பற்றி கவலைப்படாமல் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதிலேயே ஆளும் AIADMK அரசின் கவனம் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் செவிலிமேட்டில் தூர்வாரப்பட்ட குளத்தை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார்.
ஆளுங்கட்சி ஆக இருக்கக்கூடிய AIADMK ஆட்சி என்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக அவர்கள் இந்த பணியை துரிதப்படுத்தி வேகப்படுத்தி நீர்நிலைகளை பாதுகாக்கின்ற அந்த பணியிலே அவர்கள் ஈடுபட வேண்டும், தூரெடுக்கின்ற பணியில் அவர்கள் வேகப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழக அரசு இலவச பாட புத்தகங்கள் வந்து பேப்பர் பிளேட்டாக இருக்கிறதா ஆந்திராவில் கண்டுபிடிச்சி அதை வந்து வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குதுன்னு சொல்றாங்க. அதை பற்றி உங்க கருத்து?
இந்த ஆட்சியில் அதை பற்றியெல்லாம் எதையும் கவலைப்படாத நிலையில தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஆட்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்வது, அதற்காக எப்படி குதிரை பேச குதிரை பேர ஊழலை தொடர்ந்து நடத்துவது என்ற நிலையில தான் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதே தவிர அதை பற்றியெல்லாம் இந்த ஆட்சி கிஞ்சிற்றும் கவலைப்படவில்லை.